அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசிய முறை கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செய்யக்கூடியது, உடனடி பலன் தரக்கூடியது, அற்புதமான ஒரு வசிய முறை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சின்ன வசிய முறை பெரிய பலனை தரக்கூடியது. எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி இந்த வசிய முறையை கையாளலாம், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. இது பிரிந்து போன நபர்களை திரும்ப வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. அவர்களுக்கு யாராவது வசிய கட்டு போட்டிருப்பாங்களோ, அவங்க அதனால் என்னை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்களோ அப்படிங்கிற கவலையெல்லாம் வேண்டாம். இந்த முறையை கையாளுங்க, இம்மிடியட்டாக அதுலேருந்து விடுபட்டு உங்கள்கிட்ட திரும்ப வந்துடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு சின்ன எந்திரத்தை நான் வரைஞ்சி காமிக்க போகிறேன். நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும். அரபி எழுத்துக்கள் மூலமாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நான் எப்படி எழுதுகிறேனோ அதே மாதிரி நீங்கள் எழுதுனா போதும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் இந்த மாதிரியான முயற்சிகள் பண்ண வேண்டாம், பலன் தராது. இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. இரவு 8 மணிக்கு மேலே மதியமெல்லாம் பண்ணக்கூடாது. தனிமையான இடத்தை தேர்ந்தெடுத்து அமைதியாக யாருக்கும் தெரியாமல் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவை பயன்படுத்தி நீங்கள் பண்ணலாம். அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. பேப்பர் பயன்படுத்தாத சுத்தமான கோடுகள் இல்லாத ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் பலன் தரும். எந்த நோக்கத்திற்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு இதை பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். வேறு ஏதோ நினைப்பில் பண்ணுறது, பாதியில் எந்திரிக்கிறது, கரெக்ஷன்லாம் பண்ணி அடித்து கிடிச்சு எழுதில அதெல்லாம் பலனே தராது. பாதியில் எந்திரிச்சு போடுறது இதெல்லாம் வேஸ்ட்டு. எதுவுமே பண்ணாதீங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்துக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு 786 போடுங்க. அதுக்கு முன்னாடி நீளமான ஒரு பாக்ஸ் போட்டு நடுவில் 3 கோடுகள் போட்டிங்கனாக்கா 4 கட்டங்கள் வந்துடும். பண்ணப்புறம் 786 போடுங்க. நீளமான பாக்ஸ் போட்டப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய எழுத்து நூன் அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல நூன் ரைட்லேருந்து லெஃப்டில் ஃபில் பண்ணுங்கள். இங்கே மீம், இங்கே ரே அப்படின்னு வரும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இங்கே அலீஃப் போட்டு முடித்தப்புறம் எப்போவுமே ரைட் ஹேண்ட் சைடில் உங்கள் பேர் வரும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் விரும்பின பேரை வரும். இந்த வசிய எந்திரத்தில் உங்களுடைய பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும், உங்கள் பெயர் அப்படின்னு போட்டு இங்கே ஹூப் அப்படின்னு போடுங்க. போட்டு நீங்கள் விரும்பும் நபர், நபர் பெயர் போட்டால் போதும். அம்மா பெயர்லாம் போடக்கூடாது. உங்கள் பெயர் ஹூப் அப்படின்னு போட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போட்டால் போதும். போட்டு முடிச்சப்பறம் இம்மீடியட்டாக இதை எரிச்சிருங்க. நீங்கள் இம்மீடியட்டாக எரிக்கணும். வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க எரிச்சிட்டு கிச்சன் சிங்க்குள்ளே போடுங்க. பாத்ரூம் சிங்க்குள்ளெலாம் சாம்பல்லாம் போடக்கூடாது. வெளியே பண்ணி எரிக்கிறவங்க வெளியே எரிச்சிட்டு சாம்பல் அங்கேயே போட்டுருங்க, ஓரமாக போட்டுருங்க. இம்மீடியட் பலன் தரக்கூடியது. ரொம்ப ரிசல்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக தரும். இது வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரி தெரியும், ரிசல்ட் பலமாக கிடைக்கும், உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஒரு முறை பண்ணாலே போதும். தேவைப்பட்டால் 2-3 நாள் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதனால் உங்களுக்கு செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது, நேர விரயமும் ஆக போகிறது கிடையாது. ஈஸியான மெத்தட் இது. பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே, வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். உங்களுடைய நண்பர்களுக்காக பண்ணலாம், உங்களுடைய தோழிகளுக்காக பண்ணலாம், மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் பயன்படுத்தலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.